அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்மளுடைய சேனலில் பார்க்கக்கூடிய பதிவானது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பதிவு. இன்னைக்கு நம்ம எதை பற்றி பார்க்க இருக்கோம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, வருகின்ற July இருபத்தி ஒன்றாம் தேதி என்று பௌர்ணமியானது வந்து பிறக்கின்றன. இந்த பௌர்ணமியானது வந்து பார்த்திங்கன்னா சாதாரண பௌர்ணமி கிடையாதுங்க. மிக பயங்கரமான, அதாவது அபாயமான ஒரு பௌர்ணமி அப்படின்னே கூட உங்களுக்கு சொல்லலாம். இந்த அபாயமான பௌர்ணமியில் வந்து பார்த்தீங்கன்னா ரிஷபராசி நேயர்களுடைய வாழ்க்கையில் சில மாற்றங்களானது வந்து ஏற்பட போகிறது. அந்த ஒரு மாற்றத்திற்கு காரணம் என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, இந்த பௌர்ணமிக்கு பிறகு வந்து பார்த்தீங்கன்னா கிரக அமைப்புகளும் கிரக பயிற்சிகளுமானது வந்து பார்த்திங்கன்னா இடம் மாறுகின்றன. ஸோ இதனை வைத்து பார்க்கும் பொழுது இவர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்க போகிறது, இவர்களுக்கு சாதகமான பலன்களை வந்து ஏற்படுத்தி கொடுத்திருக்குமா, இல்லை ஏதாவது பாதகமான விளைவுகளை வந்து ஏற்படுத்தி கொடுத்திருக்க போகின்றதா, இது போன்ற நிறைய விஷயங்களை பற்றி தான் நம்ம பார்க்க இருக்கோம். அது மட்டும் இல்லாமல் அவர்களுடைய பொருளாதார ரீதியில இருந்து நிதி நிலைகள் வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா அவர்களுக்கு எப்படிப்பட்டதாக வந்து இருக்க போகிறது என்பது என்பது குறித்த பல த முக்கியமான விஷயங்களை தான் நம்ம இன்றைக்கி பார்க்க இருக்கோம். பதிவை தொடர்ந்து பாருங்கள். இந்த வீடியோவை பார்க்குறவங்க ரிஷபராசி நேயர்களாக இருந்தீங்க அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துடுங்க. அதே போல் இந்த ஒரு காலகட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா அம்மனுடைய வழிபாடுகள்லாம் வந்து செய்து கொள்வாங்க. உங்களுக்கு எந்த அம்மனை பிடிக்குதோ அந்த அம்மனினுடைய பெயர்களை வந்து மறக்காமல் வந்து பதிவிடுங்க. அப்படி செய்யும் பொழுது உங்களுடைய பிரார்த்தனைகளாகட்டும், உங்களுடைய கஷ்டங்களாகட்டும், உங்களுடைய பிரச்சனைகளாகட்டும், எதுவாக இருந்தாலும் சரி, அதை வந்து மனதார நினைத்து கொண்டு உங்களுக்கு பிடித்த அம்மனினுடைய பெயரை வந்து மறக்காமல் வந்து மூன்று முறை பதிவிடுங்க. இப்படி ஒரு விஷயத்தை செய்யும் பொழுது உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு நல்ல முன்னேற்றங்களானது வந்து பார்த்திங்கன்னா இருக்க போகுது. ஸோ அதனால் இந்த ஒரு விஷயத்தை வந்து செய்யுங்கன்னு அதனால தான் நாங்கள் சொல்கிறோம். ஸோ அந்த விஷயத்தை வந்து மறக்காமல் வந்து செய்துக்கோங்க. இந்த வீடியோவை பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனலை இப்போ தான் வந்து ஃபஸ்ட் டைமாக நீங்கள் விசிட் பண்ணுறீங்க அப்படிங்கும் பொழுது நம்மளுடைய சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமலே இருப்பீங்க. முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அப்படியே கூட இருக்க அந்த பெல் ஐக்கானையும் வந்து கிளிக் பண்ணிவிடுங்க. அப்பொழுது தான் நம்மளுடைய சேனலில் கொடுக்கக்கூடிய அனைத்து தகவலுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். அதையும் நீங்கள் பார்த்து பயனடையலாம். இந்த மிக பயங்கரமான இந்த பௌர்ணமியில் கிரகங்களினுடைய பயிற்சியினுடைய அடிப்படையில் வந்து பார்த்திங்கன்னா ரிஷபராசிக்காரர்களுக்கு பணம் தொடர்பான விஷயங்களுக்கு சாதகமாகவே வந்து இருக்க போகுது அப்படின்னே வந்து சொல்லலாங்க. அதேபோல் பிஸ்னஸ் செய்பவர்களுக்கு பல புதிய வாய்ப்புகளானது வந்து பார்த்திங்கன்னா இருக்கும். நல்ல லாபத்தையானது உங்களுக்கு கொடுக்க போகிறது. இந்த காலகட்டத்தில் உங்களுடைய ஈகோவை மட்டும் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் குறைத்து கொள்ள வேண்டும். அதே போல் அரசு வேலையில் இருப்பவர்கள் உயர் அதிகாரிகளினுடைய ஆதரவை வந்து நீங்கள் பெறுவீர்கள். இப்போது திருப்தியும் வந்து பார்த்திங்கன்னா அடைவீர்கள். அதே போல் தனியார் வேலையில் இருப்பவர்கள் தங்களுடைய வேலையுடன் மற்ற கூடுதலான பணம் சம்பாதித்தாலும் கவனத்தை வந்து செலுத்துவீர்கள்.
மேலுமே உயர் அதிகாரிகளிடம் இருந்து வந்த கண்களுக்கு தெரியாத பூசல்களானது இப்பொழுது மறையும். புதிய வாய்ப்புகளானது உங்களுக்கு தேடி வரும். வேலை மாற்றம், இடமாற்றம் போன்றவை தானாக வந்தால் அதனை நீங்கள் ஏற்றுக்கொள்ளுங்கள். அதே போல் இந்த ஒரு காலகட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா ராசியில் செவ்வாய் இருப்பது உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு பதற்றமான சூழ்நிலைகளானது வந்து இருக்குங்க. இதனால் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஏற்கனவே தெரிந்த ஒரு நல்ல விஷயங்கள் கூட இந்த பதற்றத்தினுடைய காரணமாக நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா தவறுதலாக வந்து அந்த செயல்கள்லாம் வந்து செய்யக்கூடும். ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஒரு விஷயத்தில் வந்து பார்த்திங்கன்னா பதற்றம் ஏற்படுது அப்படின்னா அப்பொழுது உங்களை நீங்கள் பார்த்திங்கன்னா நிதானப்படுத்திக் கொள்வது நல்லது. அதே போல் சொத்து சம்பந்தமாக தகராறுகளானது இப்பொழுது உங்களுக்கு ஏற்பட வாய்ப்புகள் அதிகமாகவே வந்து காணப்படுது. ஸோ அதனால் அந்த ஒரு விஷயத்தில் வந்து பார்த்திங்கன்னா கவனத்தில் கொள்ள வேண்டும். அத்தகைய சூழ்நிலையில் இருக்கும் பொழுது நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா உங்களை பொறுமையுடன் வந்து செயல்படுத்தி கொள்ள வேண்டும். நீங்கள் பெறக்கூடிய லாபத்தை உங்களுடைய வேலையை பற்றி வந்து பார்த்திங்கன்னா பொதுவில் பெருமையாக வந்து சொல்லிக்கொள்ள வேண்டாம். வயிறு சார்ந்த கோளாறுகளானது உங்களுக்கு ஏற்படலாம். உடல் ஆரோக்கியத்தில் மட்டும் கவனங்களானது வந்து பார்த்திங்கன்னா செலுத்த வேண்டும். ரிஷபராசிக்காரர்களுக்கு குடும்பத்தில் வந்து பார்த்திங்கன்னா சின்ன சின்ன பிரச்சனைகளானது ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. அதே போல் வரவுகளானது உங்களுக்கு அதிகரித்தது போலவே செலவுகளும் வந்து பார்த்திங்கன்னா இப்பொழுது அதிகரித்து தான் காணப்படும். இருப்பினுமே கடந்த மாதங்களை விட இப்பொழுது இந்த பௌர்ணமியில் வந்து பார்த்திங்கன்னா பொருளாதார ரீதியாக மாற்றங்கள், வளர்ச்சிகளானது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஏற்படும். முயற்சிகள் அனைத்துமே இப்பொழுது கைகூடும். வேலை மாற்றங்கள் விரும்பினால் இப்பொழுது அது நடக்கும். அதேபோல் தொழிலில் வந்து பார்த்திங்கன்னா வளர்ச்சியானது வந்து உங்களுக்கு கிடைக்குங்க. குடும்பம், காதல் வாழ்க்கை ஆனது வந்து பார்த்திங்கன்னா இது எல்லாத்துலேயுமே உங்களுக்கு இனிமையாக இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். மேலுமே கணவன் மனைவியினுடைய உறவுகளானது இப்பொழுது வலுவாக இருக்கும். ஆன்மீக பயணம், பிரசித்தி பெற்ற கோயில்களுக்கு சென்று வரக்கூடிய வாய்ப்புகளானது உங்களுக்கு இப்பொழுது ஏற்படுங்க. இந்த ஒரு தருணத்தை வந்து பார்த்திங்கன்னா தவற விடாமல் ஆன்மீக பயணங்களை வந்து செல்லக்கூடியவர்கள் செல்லலாம். அதே போல் பிரசித்தி பெற்று இருக்கக்கூடிய கோயிலுக்கு வந்து சென்று வருவது மிகவும் சிறப்பானது. இதனால் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஏற்படக்கூடிய சின்ன சின்ன கஷ்டங்களானது இப்பொழுது அதை வந்து பார்த்திங்கன்னா தகர்த்தெறியும். ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஒரு விஷயத்தையும் உங்களுடைய வாழ்க்கையில் வந்து ஏற்படுது அப்படின்னா அதை எந்த ஒரு காரணத்தை கொண்டு வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து தடுக்க வேண்டாம். அந்த ஒரு விஷயங்கள் உங்களுக்கு அமையுது அப்படின்னா அந்த விஷயத்தையும் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் பயன்படுத்திக்கோங்க. அதே போல் காதல் திருமணங்கள் வந்து பார்த்திங்கன்னா இப்பொழுது ஆக வாய்ப்புகள் வந்து ஏராளமாகவே வந்து காணப்படுது. அதற்கான யோகங்கள் அப்படின்னு கூட சொல்லலாம். அதே போல் திருமணங்களானது கைக்கூடிய யோகங்களும் இந்த ஒரு காலகட்டத்திற்கு பின் அமையும். இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா வீண் செலவுகளானது வந்து குறையுங்க. மனதில் இருந்த கவலைகளானது நீங்கி நிம்மதியும் வந்து உண்டாகும். வரவேண்டிய பணமும் இப்பொழுது வந்து சேரும். சாமர்த்தியமான பேச்சினால் வந்து பார்த்திங்கன்னா காரியங்களில் சாதகமான பலன்களானது இப்பொழுது உங்களுக்கு கிடைக்குங்க. அலைச்சல்களானது வந்து ஏற்படலாம். அடிக்கடி கனவுகள் வந்து உங்களுக்கு வரும். தொழில் வியாபாரங்கள் தொடர்பான முயற்சிகள் உங்களுக்கு சாதகமான பலனையே உங்களுக்கு கொடுக்குங்க.
அதே போல் பழைய பாக்கிகள் வசூலாகும். புதிய ஆர்டர்கள் வருவது வந்து அதிகரிக்கும். அதேபோல் உத்தியோகத்தில் இருப்பவர்கள் குறித்த நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா பணிகளை முடித்து மன நிறைவும் நீங்கள் அடைவீர்கள். குடும்பத்தில் இருந்த குழப்பங்களானது நீங்கி சுமூகமான நிலைகளானது இப்பொழுது காணப்படுங்க. கணவன் மனைவிக்கிடையே மனம் விட்டு பேசி முக்கிய முடிவுகளையும் வந்து பார்த்திங்கன்னா எடுப்பீர்கள். உறவினர்கள் மூலம் எதிர்பார்த்த உதவிகளானது வந்து கிடைப்பதில் தாமதங்களானது உங்களுக்கு உண்டாகலாம். பெண்களுக்கு திறமையான பேச்சின் மூலமாக காரியத்தை வந்து பார்த்திங்கன்னா வெற்றிகரமாகவே வந்து செய்து முடிப்பீர்கள். பயணங்கள் மூலம் அலைச்சல்களும் உங்களுக்கு உண்டாகலாம். கலைத்துறைகளை சார்ந்த துறைகளில் ஈடுபட்டு இருப்பவர்கள் நல்ல முன்னேற்றத்தை வந்து காண்பார்கள். புதிய ஒப்பந்தங்களானது வந்து கிடைக்க பெறுவீர்கள். பிறமொழி பேசுபவர்கள் மூலமாக உதவிகளானது உங்களுக்கு கிடைக்குங்க. அதே போல் அரசியல் துறையினருக்கு அலைச்சல்களானது வந்து பார்த்திங்கன்னா இருக்கும். கொடுத்த வாக்கை வந்து காப்பாற்ற முடியாமல் திண்டாட வேண்டிய நிலைகளானது உங்களுக்கு ஏற்படலாம். உங்களுக்கு எதிரானவர்கள் மேல் வந்து பார்த்திங்கன்னா ஆத்திரம் கொள்ள வேண்டாம். அதே போல் மாணவர்களுக்குமே பாடங்கள் படிப்பது எதிர்பார்த்தது போலவே வந்து பார்த்திங்கன்னா எளிமையாக வந்து இல்லாமல் கடினமாக வந்து இருக்கலாம். கூடுதல் முயற்சியானது இப்பொழுது வெற்றிக்கு உதவும். மேலும் இந்த ஒரு காலகட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய கிரக பயிற்சிகளானது உங்களுக்கு கொஞ்சம் சாதகமாக இருந்தாலும் ஒரு சில விஷயங்களை வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு தேவையில்லாத கஷ்டத்தை வந்து ஏற்படுத்துங்க. அந்த வகையில் வந்து பார்த்திங்கன்னா குடும்பத்தில் இருப்பவர்கள் சொல்வதை சாதாரணமாக வந்து எடுத்துக்கொள்வது நல்லது. பொறுப்புகளானது உங்களுக்கு அதிகரிக்குங்க. மனதில் இருந்த பயம் நீங்கி துணிவுகளானது உண்டாகும். வீண் வாக்குவாதங்களை வந்து தவிர்ப்பது நல்லது. நீங்கள் எடுத்த காரியங்களானது வந்து பார்த்திங்கன்னா கை கொடுங்க. விரோதிகளும் நண்பர்களாவார்கள். அதே போல் மறைமுக எதிர்ப்புகளானது வந்து விலகுங்க. பணவரவுகள் திருப்தியை கொடுக்கும். அதேபோல் கடன் விவகாரங்களில் வந்து பார்த்திங்கன்னா எச்சரிக்கையானது உங்களுக்கு தேவை. உத்தியோகத்தில் இருப்பவர்கள் செய்தொழிலில் முன்னேற்றத்தை வந்து காண்பார்கள். தொழில் வியாபாரத்தில் இருந்த போட்டிகளானது இப்பொழுது உங்களுக்கு குறையும். அதற்கான ஒரு சூழலானது வந்து பார்த்திங்கன்னா இப்பொழுது ஏற்படுங்க. விரிவாக்கங்கள் செய்வது தொடர்பான ஆலோசனைகளில் நீங்கள் ஈடுபடுவீர்கள். பயணங்கள் மூலம் லாபங்களானது வந்து கிடைக்க பெறலாம். மேலதிகாரிகளால் உத்தியோகஸ்தர்களுக்கு நன்மைகளானது உண்டாகும். அடுத்ததாக ரிஷபராசியில் உள்ள கார்த்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய நட்சத்திரநாதன் வந்து முயற்சி ஸ்தானத்தில் வந்து சஞ்சரிக்கக்கூடியதுனால இதுவரையில் தடைபட்டு இருந்த வேலைகள் எல்லாமே உங்களுக்கு இனி விறுவிறுப்பாகவே வந்து பார்த்திங்கன்னா நடந்தேறும். அரசு வழியில் எதிர்பார்த்த அனுமதியும் உங்களுக்கு கிடைக்குங்க. அலுவலகத்தில் இருந்த பிரச்சனைகளானது இப்பொழுது முடிவிற்கு வரப்போகிறது. அதேபோல் பணவரவுகளானது அதிகரிக்கும். ஜீவனஸ்தானத்தில் சஞ்சரிக்கக்கூடிய சனி பகவான் வக்ரம் அடைந்திருப்பதனால உங்களுக்கு தொழில் உத்தியோகத்தில் இருந்த நெருக்கடிகள் இப்பொழுது விலகும். அதேபோல் வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய முயற்சியில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வெற்றியும் வந்து உண்டாகும். புதிய தொழில் தொடங்கக்கூடிய முயற்சிகளானது வெற்றியை கொடுக்குங்க. அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா ரோஹிணி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு அதிர்ஷ்ட வாய்ப்புகளானது வந்து தேடி வரும். அதே போல் உத்தியோகத்தில் நீங்கள் சந்தித்து வந்த பிரச்சனைகள், சோதனைகள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா சூரியனை கண்ட பனி போல் வந்து விலகப் போகிறது. தடைப்பட்ட பதவி உயர்வு, இடமாற்றங்கள் இப்பொழுது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு கிடைக்கும். அதேபோல் வேலை பளுவினால் அவதிப்பட்டு வந்த நிலைகள் இனி மாறும். தொழில் வியாபாரத்தில் ஏற்பட்ட தடைகளானது வந்து பார்த்திங்கன்னா விலகுங்க. லாபங்களானது உங்களுக்கு அதிகரிக்கும். ஜென்ம குருவினால் அலைச்சல்கள் அதிகரித்தாலுமே உங்களுடைய நிலைகளும் இப்பொழுது உயரும். செல்வமும் செல்வாக்கும் வந்து பார்த்திங்கன்னா அதிகரிக்குங்க. எதிர்காலத்திற்குரிய அடிப்படைகளானது இப்பொழுது அமையும். அடுத்ததாக மிருகசீரிஷம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு அதேபோல் இழுபறியாக இருந்த முயற்சிகளில் வெற்றியை வந்து உங்களுக்கு ஏற்படுத்துங்க. தன்னம்பிக்கையும் தைரியங்களும் உங்களுக்கு அதிகரிக்கும். அதேபோல் முடியாதென வந்து வந்து பிறர் விட்டு சென்ற வேலைகளையுமே நீங்கள் முடித்து காட்டுவீர்கள். பணியில் உங்கள் மீது வந்து ஏற்பட்ட பழிகள் இப்பொழுது நிரூபிக்க முடியாமல் வந்து போகும். இந்த தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது போன்ற புதிய சுவாரஸ்யமான புதிய தகவலை தெரிந்து கொள்வதற்கு நம்மளுடைய சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாத இருந்தால் முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. Thank you.